நீங்கள் பேரை யோசிங்க, நாங்கள் கேட்கலாம், எடுத்து ரெடி பண்ணுவோமா? ரைட். பிள்ளை என்ன பிள்ளை கதைக்கிறீங்களா? இங்கே நான் களைச்சி போட்டேன் நான். உங்களுக்கும் இல்லை வேர்க்குது.
ஒரு கதை சொல்லு. சரி, நான் ஒன்று சொல்கிறேன்.
யாரு?
சைக்கிள் அப்பா அம்மா எடுத்து கொடுத்தது.
யார் அப்பா அம்மா?
ரெண்டு பேரும்.
அட பாயிலா, நீங்களே செஞ்சு எனக்கே சர்ப்ரைஸாக கிடக்குது. இது நான் சர்ப்ரைஸ் செய்ய வந்து எனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கணும் பாத்தீங்களா? இது என்ன இது?
மாறேன்.
அப்ப நான் இனி யார் வந்து கண்டுபிடிக்கணும் என்னத்தை கேட்க, இந்த தொழிலுக்கு இல்லை ஆப்பு வச்சுட்டீங்க. அம்மாவுக்கு தெரியுமோ யாருன்னு செஞ்சேன் உங்களுக்காச்சு?
இப்பதான் தெரியும் உங்களுக்கு வேணா.
ஆனா இதை நான் மறக்க மாட்டேன். நீங்களே தந்துட்டு நீங்களே கண்டுபிடிக்க சொன்னது எனக்கு தான் இது சர்ப்ரைஸ். ஓகே, இந்த பிள்ளை முகத்தையே மறைச்சோன்னே நான் எங்கட சர்ப்ரைஸ் வீடியோ பார்த்துருக்குது போல பிள்ளை பயப்படுது. இந்தாங்க. நீங்கள் ஒன்றும் சொல்லலையே, நீங்க மிக்கி விடாடுறீங்க. வாங்க. இல்லை இல்லை சொல்லணும், சொல்லியா என்னத்துக்கா நீங்க மிக்கி விடாடுறீங்க? இப்போ நாங்கள் துன்னாலை வேம்படியில் வந்து நிற்கிறோம். ஸோ சர்ப்ரைஸ் பண்ண போகிறோம் 4 வயசு பிள்ளைக்கு. கண்டுபிடிக்குதா இல்லையாண்டு பார்ப்போம் வீட்டுக்காரர். ரைட். அண்ணா வணக்கம், அக்கா வணக்கம், தங்கச்சி வணக்கம்.
அக்கா வணக்கம், அக்கா வணக்கம், அக்கா வணக்கம். இப்போ நேரம் என்ன?
பிள்ளைங்கையில் சொன்ன நேரத்துக்கு சரியா அனுப்பினாங்க. நீங்கள் சொன்ன நேரத்துக்கு தானே வந்து நிற்கிறோம்.
எத்தனை?
நான் 5 மணிக்கு வர சொன்னீங்கன்னா 4 மணிக்கு வந்துட்டேன் பாத்தி. ரைட், சரி. வேணுமா? வேணுமா சைக்கிள் வேணுமா? ரைட், சைக்கிள் இங்கே நிற்கட்டுமா? உங்களுக்கு இந்த ஸ்பெஷல் கிஃப்டே இந்த சைக்கிளும் இந்த மிக்கியும் தான். அதோட நாங்கள் ஷொப்பிங் பைக்கில் வந்து சாக்லேட் கொண்டு வந்திருக்கிறோம். பலமே எல்லா இடத்துலையும் கூட கொண்டு வரோம் நாங்கள். இங்கே வந்து ஸ்பெஷலாக நாங்கள் ஷொப்பிங் பைக்கில் கொண்டு வந்தது காரணம் வேற ஒரு காரணம் கடைசியில் சொல்கிறேன்னா. ரைட், இந்தாங்க எல்லாம் உங்களுக்கு தான். நீங்கள் எல்லாம் இந்த கையால் உங்களுக்கு வந்த சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் எப்படி எடுத்து எடுத்து கொடுக்கணுமா, அதுக்கு தான் இந்த சாக்லேட். சரியா? ரைட், அதோட இந்த கேக் கொண்டு வந்திருக்கிறோம், ஒரு சின்ன பிரேமன்னு கொண்டு வந்திருக்கிறோம். சரி, பிரேம நான் கடைசியாக பார்ப்போம் என்ன? சரி, இருக்கட்டும்.
எல்லாத்தையும் மிக்கி கொண்டு போயிடும்.
ஐயோ, இது இருக்கட்டும். ரைட், ஹலோ, கதைக்க மாட்டீங்களா தங்கச்சி? ஹாய், என்ன பேர் உங்களோட
பேரை சொல்லுங்க. சொல்லுங்க சொல்லுங்க.
பேர் என்ன?
அபிஷான் சொல்லுங்க.
அக்கா சைக்கிளை கொண்டு வாங்க. ரைட், என்ன பேர்?
சைக்கிள் பார்ப்போம். அபிஷான் சொல்லுங்க. அதை சொல்லி விடுங்க, சொல்லி விடுங்க.
பேர் என்ன?
அபிஷான்
சொல்லுங்கம்மா.
பேர் சொல்லுங்க. இந்த மிக்கியை கூட்டிக்கிட்டு போடுவேன், சைக்கிளை கொண்டு போடுவேன், கேக்கெல்லாம் கொண்டு போடுவேன்.
சும்மா சொல்லுங்க.
பேரை சொல்லுங்க பாப்போம்.
அபிஷான் சொல்லுங்க. ஒருக்கா சொல்லி விடுங்க.
என்ன பேர்?
ஒருக்கா சொல்லி
சரி, அப்போ நாங்கள் நீங்கள் பேரை யோசிங்க, நாங்கள் கேக்கெல்லாம் எடுத்து ரெடி பண்ணுவோமா? ரைட், ரெண்டு தானா? அபி, சரி எடுங்க எடுங்க, கவனம். ரைட், பேர் கண்டுபிடிச்சாச்சு பார்த்தீங்களா? நீங்கள் சொல்லல பேர், நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம். அபி.
பேர் சரியா தங்கச்சி? அங்கே யாரை பார்த்து நிற்கிறீங்க?
அங்கே போட்டோ இருக்க பார்க்குறேன்.
இன்னும் ஃபோட்டோ எடுக்கல. இப்போ இன்னும் ஃபோட்டோ எடுக்க வலிக்கிடையில. நீங்கள் கதைச்சா தான் நீங்கள் ஃபோட்டோ எடுக்க வலிக்கிடலாம், சாமான்லாம் அவங்களோட தந்து விடலாம்.
சொல்லி விடுங்க ஒருக்கா.
என்ன பேர்?
சைக்கிள் கொண்டு வந்துருக்கணும் தாரக பிள்ளைக்கு சொல்லுங்க. அபிஷான்
சரி அப்பாட்ட. சரி பிள்ளைக்கு பதிலாக அப்பா அம்மா கதை கேட்டுமே சரியா? ரைட். பிள்ளைக்கு என்ன பேர்?
அபிசா.
அபிஷா. உங்களுக்கு என்ன பேர்?
சதீஸ்வரன்.
சதீஸ்வரன். ஸோ அம்மாவுக்கு கயந்தினி.
கயந்தினி.
எத்தனாவது பிறந்த நாள்?
நாலாவது.
நாலாவது பிறந்த நாள். நாலாவது பிறந்த நாள் நிறைய மக்கள் கூட்டத்தோட இனிமையாக எங்களோட சேர்ந்து கொண்டாட வந்திருக்கிறோம். அங்கே அதில் ஒருத்தர் ரெண்டு மேளமெல்லாம் தட்டி பாடுறதுக்கு ரெடியாக இருக்கிறார். தெரியுமா உங்களுக்கு இந்த அன்பளிப்புல மாதிரி தந்தேன்?
தெரியும்.
சரி, உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. அப்போ தெரிகிற ஆள் பேசாமல் இருக்கட்டும், தெரியாத ஆள்கிட்ட கேட்போம். உங்களுக்கு யார் இந்த கிஃப்ட்லாம் தந்தது தெரியுமா? தெரியுமா?
தெரியுமா? ஆறு
யாரு யார் தந்தது சைக்கிள் எல்லாம்?
சைக்கிள் யார் தந்தது?
நான் தான். ரைட், நான் தான் கொண்டு வந்தேன் நான். ரைட், மாமா கொண்டு வந்தேன் நான். எங்கள்கிட்ட கொண்டு வந்து தந்த வேலூரால் கொண்டு கொடுக்க சொல்லி.
இல்லை, யார் சைக்கிள் வாங்கி தந்தது சொல்லுங்க. இல்லை, யார் வாங்கி தந்தாங்க சொல்லுங்க.
அவன் என்ன தான் காட்டுற எல்லாம். யாரு
யார் யார் வாங்கி தந்தது
யார் வாங்கி தந்தது?
சொல்லுங்க.
நான் அந்த பக்கம் பாருண்ணே. ரைட் மிக்கி கொஞ்சம் பின்னுக்கு போங்க. ரைட் சரி, இப்போ சொல்லுங்க.
வெக்கமா.
என்ன புள்ள வைக்கப்பட? ஆமாம்மா நீங்களாம் கதைக்கணும் போல.
சைக்கிள் சின்ன சைக்கிள் எல்லாம் கூடாதேங்கோ.
கொடுக்க மாட்டேன், கதைக்கிறா இல்லை. ரைட்
சரி, அப்போ கதைக்க வேணாம், நீங்க இருங்க, கதைக்க வேணாம் நீங்க.
சரி, அப்போ நீங்கள் சொல்லுங்க. அப்போ பிள்ளை என்ன பிள்ளை கதைக்கிறீங்களா? இங்கே நான் களைச்சி போட்டேன் நான்.
ஒரு கதை ஒரு கதை சொல்லி விடுங்க.
உங்களுக்கும் இல்லை வேர்க்குது. ஹலோ ஹலோ
ஒரு கதை சொல்லி விடுங்க.
ஹலோ சொல்லுங்க.
ம்
சொல்ல மாட்டீங்க, கதைக்கவும் மாட்டீங்க. அப்போ சைக்கிளை கொண்டு போட்டா? கொண்டு போட்டா? கேக்கை கொண்டு போட்டா?
வேணாம்.
கேக்கும் கொண்டு ஓடுவேன். கொண்டு போட்டா கேக்கு? ரைட், கொண்டு வரேனே. பாய். பேரை சொல்லுங்க அப்பா. அப்படின்னா
பிள்ளை பேர் ஒருக்கா சொல்லி விடுங்க. பேரை சொன்னா ஒன்றும் கேட்க மாட்டேன். சொல்லுங்க, என்ன பேர்?
எங்கள் அப்பம்மா கதைக்கிற அளவுக்கு பிள்ளை கதைக்குது.
அபிஷான்னு சொல்லி விடுங்க. அபிஷான்னு சொல்லி விடுங்க. சொல்லுங்க. சொல்ல மாட்டீங்களா?
அம்மம்மா கொண்டு தான் கதைக்கிறேன். என்ன அம்மா கதைக்கிறா இல்லை?
கூப்பிடட்டா?
பாருங்க என்ன செய்ய போறேன்.
பாப்பம்மா.
கூப்பிடட்டா?
ஐக்குட்டி பேரை சொல்லுங்க,
ம் அவிக்குட்டி பேரை சொல்லுங்க.
அண்ணா கூப்பிடுங்க ஒருக்கா பக்கத்துக்கு.
சொல்ல பேரை சொல்லுங்க. இல்லைன்னு சொன்னா நீங்கள் கேக்கு ஒன்றும் கொடுக்க வேணாம், சைக்கிளும் கொடுக்க வேணாம். சைக்கிளை கொண்டு மாசம் கொடுப்போம்.
சரியா, இன்றைய பிறந்த நாள் கொண்டாடுற பிள்ளைக்கு நீங்கள் என்ன சொல்ல போறீங்க?
சரியோ? நாங்களோ அங்கே பிறந்த நாள் கொண்டாட அபிஷாவுக்கு நன்றி, பிறந்த நாள் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
ஆ, பிறந்த நாள் வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள். அவ்வளோ தானே?
வேறு என்ன சொல்கிறோம் நாங்கள்?
எங்கள் அம்மம்மா கதைக்கிறா, நீங்கள் சொல்லுங்க.
அம்மா கதைங்கோ எல்லாம் சொல்லுங்க.
ஆ,
இல்லை என்ன பேர்? சைக்கிள் வேண்டாமோ? சைக்கிள் வேண்டாமோ? சரி, சைக்கிள் வேண்டாமா?
சைக்கிள் வேண்டாமா? கேக் வேண்டாமா? ரைட்.
கேட்க வேண்டாம், அப்பெல்லாம் காட்டி கொண்டு போங்க நீங்கள்.
உங்களுக்கு தெரியுமா இதெல்லாம் யார் கொண்டு வந்ததுண்டு?
கொண்டு போங்க தம்பியாக்கள் எல்லாரும் சைக்கிள்.
எனக்கு தெரியாது,
சர்ப்ரைஸ் செஞ்ச யாருன்னு தெரியுமா உங்களுக்கு?
தெரியாது,
தெரியாது. உங்களுக்கு தெரியுமா?
தெரியாது.
நீங்கள் சொல்லுங்க பாப்பா. தெரியாதா? உங்களுக்கு வேண்டப்பட்ட உறவு தான் வந்து எங்கள்கிட்ட அனுப்பியிருக்கணும். ஸோ இதில் நிற்கணும், தந்தாக்கள் வந்து இதில் நிற்கணும்.
ஓ
நீங்கள் உங்களை தான் கண்டுபிடிச்சி சொல்ல சொன்னேன் ஐயா.
உங்களுக்கு தெரியுமாண்டா சொல்ல வேண்டாம், நீங்க சொல்லுங்க. யாரா இருக்கும்?
அவைய சொல்றது சரியில்லை சார், அவையில சொல்ல விடாதீங்க.
ஓ, அவருக்கு தெரியுமா? மாலை சொல்ல மாட்டோம்.
தெரியுமா அவர் சொல்ல
சரி, நான் ஒன்று சொல்கிறேன்.
நிமிந்து கொண்டு
யாரு
சைக்கிள் அப்பா அம்மா எடுத்து கொடுத்தது.
யார் அப்பா அம்மா?
ரெண்டு பேரும்.
அடா பாயிலா, நீங்களே செஞ்சு எனக்கே சர்ப்ரைஸாக கிடக்குது. அப்ப நீங்களே செஞ்ச நீங்கள்.
நிமிந்து கொண்டு இல்லைங்க.
அப்ப இந்த கேக்கு இது நான் சர்ப்ரைஸ் செய்ய வந்தா எனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கணும். பாத்தீங்களா? இது என்ன இது?
நிமிந்து இல்லை.
நீங்களாம் செய்யறீங்களா? அப்ப பாத்தியா பிள்ளை கேட்டியே கிளி இந்த கதையை ரெண்ட மாதிரி.
உங்களுக்கு அப்படி
தங்கச்சி உங்களோட அப்பா அம்மா தான் உங்களுக்கு தந்திருக்கணும் பாத்தீங்களோ? ரைட். இப்போ இது எனக்கே தெரியாது. இப்படி வந்து மிக்கியோட வாங்க, இதுல சாமான்லாம் கிடக்குது கொண்டு வாங்கன்னு சொன்னவே சரி வந்து நின்றா எனக்கு இப்போ சர்ப்ரைஸாக போட்டது. ம் ரைட், இருக்கட்டும். இனி நான் என்னத்தை கேட்க, யார்கிட்ட கேட்க? இந்த எப்படி?
ம் வேணுங்க.
ஆ, அப்பா அம்மா அக்கா மாமா. அங்கே அக்கா மாமா வேற யாராக்கள்? ஆ ரைட் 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 ரைட்.
ம்.
சரி, இந்த மிக்கிக்குள்ளே ஒரு ஆள் நிற்கிது, உங்களுக்கு தெரியுமா? அது
அபி யாரு அபி?
மிக்கிக்குள்ளே யார் நிற்கிறது தெரியுமா?
யாரு
இந்தாங்க பிடிங்க.
சொல்லுங்க யாருன்னு.
அப்போ நான் இனி யார் வந்து கண்டுபிடிக்கணும் என்னத்தை கேட்க? இந்த தொழிலுக்கு இல்லை ஆப்பு வச்சுட்டீங்க. அம்மாவுக்கு தெரியுமோ யாருன்னு செஞ்சேன் உங்களுக்காச்சு?
இப்பதான் தெரியும் உங்களுக்கு. வேணா
சொல்லியிருக்கலாம் வேணாம், அவா வச்சு குழப்பிருப்பேன் வச்சு. என்ற கடவுளே. சரி அப்புறம் ரைட், நாங்கள் ஆடுவோமா? ஆ ரிவா பிளவு விட்டுட்டா. சரி, உங்களுடைய பிள்ளைக்கு வந்து இவ்வளோ சந்தோஷமா செய்கிறீங்க. வந்த சனத்துக்கும் நிற்கிறார்களுக்கும் என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஃபங்க்ஷனுக்கு வந்ததுக்கு நன்றி.
ஆ, பிறந்த நாளுக்கு வந்த எல்லாருக்கும் நன்றியா. வேறு யாரும் சொல்ல போறீங்களா நீங்கள்?
அதே நன்றியை தான் நானும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதே நன்றியை தான் தெரியும். அப்போ ஏன் இந்த சாக்லேட்லாம் வந்து ஷாப்பிங் பையில எல்லாரும் கொடுக்குறதுக்கா சின்ன பிள்ளைகளுக்கு? ரைட், சரி, என்ன சொல்லக்கூடாது கூட ஒன்றும் இல்லைண்டா. ஓகே, இருக்கட்டும். சரி, வேற வந்தாக்கள் யாரும் பிள்ளைக்கு வாழ்த்து சொல்ல போறீங்களா? சரி கேட்பீங்க, எட்டி பிடிப்போம்.
எங்க தம்பி மாமாவா மாமாவா
மாமா வாங்க, மாமா மாமா வழி. ரைட், நீங்களா அண்ணன்?
ஏனே
மாமா நீங்களா? ரைட், பிள்ளைக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
பிள்ளைக்கு வந்துட்டைக்கு 4வது பிறந்த நாள். அந்த பிறந்த நாளில் வந்து அவாக்கு சின்ன வயதிலே நிறைய ஆசை இருந்தது, அது தனக்கு செய்யணுமென்று சொல்லி எல்லா பர்த்டேலையும் ஆசைப்படுறவா.
ஆ
அதே மாதிரி அப்பா அம்மாக்கள் பார்த்து அவங்களுக்கு இந்த 4வது பர்த்டே செய்யணும்னு நினச்சி தான் இந்த பர்த்டே செஞ்சவங்கள்.
ஆ ரைட்.
அதுக்கு வந்து இங்கே எல்லாரும் அவங்களோட சேர்ந்து கலந்து கொண்ட எல்லாருக்கும் நன்றி. இதுதான் சொல்லக்கணும்.
ஆனால் அவள் பிரதனாக்கார செய்ய சொல்லி போட்டு பேசாமல் இருக்கிறாவே.
அவங்க தான் நிறைய எங்களோட வந்து கூட நிறைய ஃபங்க்ஷனில் பார்த்துட்டு அப்பா அம்மா இதே மாதிரி செய்யணும், எங்களை அத்தை மாமாக்கள் நீங்கள் வரணும், எனக்கு என்ன வாங்கி தருவீங்கன்னு கூட கேட்டிருந்தாங்க.
ஆ ஆ
அப்போ அதான் நான் சொன்னேன், பிறந்த நாள் வரைக்கும் நான் பிள்ளைக்கு ஏதாவது வாங்கி தருவேன்ட்டு.
ரைட், மாமா ஏதோ கொண்டு வந்திருக்கார், இப்போ கதைச்சா தான் தருவாரா?
அதான் கதைச்சா நான் அதுக்கேற்ற மாதிரி எதுவும் செய்வேன்.
கதைக்கார் தருவாங்களாம். சரி, நீங்கள் என்ன சொல்ல போறீங்க? ஹலோ, ரைட், நீங்கள் ஒன்றும் சொல்லலையா? ரைட், வேறு யாரும் சொல்ல இருக்கா? ஆமாம், பல்லு முளைச்சிட்டு தான்.
சொல்ல போறீங்களா?
நீங்கள் என்ன சொல்ல போறீங்களா?
பிறந்த நாள் வாழ்த்துக்கலாம். ரைட், எல்லாரும் நீங்கள் வேற சொல்ல இருக்கா?
பிறந்த நாள்
அண்ணா வர போறீங்களா? ரைட், எல்லாரும் நல்ல வாழ்த்துக்கள் தெரிவிச்சவியல், உண்மையிலே சந்தோஷம். ஆனால் இதை நான் மறக்க மாட்டேன். நீங்களே தந்துட்டு நீங்களே கண்டுபிடிக்க சொன்னது எனக்கு தான் இது சர்ப்ரைஸ். ஓகே சரி, அப்போ இதுக்குள்ள யார் நிற்கிறது தெரியுமா? பொம்மைக்குள்ள இதுக்குள்ள யார் நிற்கிறேன்னு தெரியுமா உங்களுக்கு எல்லாம்? யாருக்கு தெரியும் இதுக்குள்ள யார் நிற்கிறேன்?
இதை கொடுங்க.
பிரான்ஸ்ல இருந்து ஒரு ஆள் வந்து நிற்கணும். அத்தை மாமா உங்களுக்கு ஒரு கிஃப்ட் தந்திருக்கணுமே, பாப்போம் என்ன இருக்குன்னு.
போட போய் நம்ம காட்டுங்க. சங்கிலி போட போய் நம்ம இது போட போய் நம்ம இன்னும் தெரிய போகிறோம்.
ரைட்,
ம், சரி, கழுத்து காட்டு.
சங்கிலி வேணுமா?
கழுத்து காட்டுங்க.
ரைட், அத்தை மாமா போட்டுவிடுங்க. இந்தாங்க. எங்க நிற்கணும் மக்கள்? நீங்கள் கொடுக்கும் அன்பளிப்புகளை நீங்களே கொடுக்கவும் வாங்க. இந்த பிள்ளை முகத்தையே மறைச்சோன்னே நான் எங்கட சர்ப்ரைஸ் வீடியோ பார்த்துருக்குது, உள்ள பிள்ளை பயப்படுது.
இங்க வா, சரி, சங்கிலி போட போய்
இந்தாங்க. ரைட். ஹலோ, இங்க மிக்கிக்குள்ள ஒரு ஆள் நிக்கிதா? அள வேண்டாமா? Right right right,
அது மொத்தம் பேன் போட்டுக்கலாம்.
okay okay.
கூப்பிடு அண்ணா, கூப்பிடுங்க.
சரி மிக்கி வாங்க. மிக்கியை பார்த்தா அழுகுறாங்க போல. வாங்க. இந்த மிக்கிக்குள்ள நிற்கிறது யார் தெரியுமோ? யாருக்கு தெரியும்? ஒரு அக்கான்னு தெரியுமோ? யார் நிற்கிறது? வாங்க உள்ள வாங்க. இந்த மிக்கியை பாருங்க, யாருண்டா?
இப்படி ஆட விடுங்க.
இல்லை மிக்கி ஆடும். ரைட், தங்கச்சி ஆளக்கூடாது சரியா? ஓகேவா? ஹாப்பி என்ஜாய். இன்றைக்கு கேக்கு வெட்டணும் நீங்கள் சரியா? ஹலோ, கேக்கு வெட்டணும், அழக்கூடாது என்ன சரியா?
ம்.
மிக்கிக்குள்ள உங்களுக்கு தெரிஞ்சாலும் ஒரு ஆள் நிற்கிறா. யாருன்னு பாப். இன்னொரு அன்பளிப்பா?
அந்த இன்னொரு என்ன பிள்ளைக்கு இங்கே போகிறேன்.
இங்கே பாருங்க, இன்னொரு கிஃப்ட் வந்திருக்கு.
என்னன்னு தெரியலைங்க.
இங்கே ஃபுல்லாக காசாக இருக்குது. இங்கே பாருங்க, வந்து கொண்டே இருக்குது காசு.
இங்கே பாருங்க.
எவ்வளோ இருக்குது இதில் காசு? 50,000 ரூபா. யார் வந்து தெரியுமா? உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு தெரியுமா? இது தெரிஞ்சு சும்மா சொல்லக்கூடாது.
தெரியாது, இது இல்லை இல்லை, இது தெரியாது.
முதல்ல மாதிரி தெரிஞ்சு போட்டு கேட்க நான் தானு சொல்லக்கூடாது.
தெரியாது.
தெரியாது. ரைட், அப்போ யார் என்ன சொல்லுங்க? எப்போ ஆச்சு? யார் இருக்கும் இது? தெரியலையா? யார் வந்தது? நீங்களா? அத்தை, உங்களோட அத்தை தான் தந்திருக்கிறார்.
ம்.
அத்தைக்கு அந்த சங்கிலி தந்தவர்களுக்கெல்லாம் என்ன சொல்ல விரும்புறீங்க உங்களோட குடும்பம் சார்பில்?
Thank you.
எல்லாருக்கும் நன்றி.
ம்.
அப்போ நான் கேட்க வெட்டுவோமா? வேறு எதுவும் தர இருக்கா யாரும்? இல்லை தானே? சரியா? மிக்கி டான்ஸ் ஆடணுமா? மிக்கி இருக்க மொத்த காட்டிடுவோம். யாருண்டு இங்கே இங்கே மிக்கிக்குள்ள யாருண்டு பாருங்க.
பாருங்க, ஆரஞ்சு.
நீங்களா? நீங்க மட்டும் பாருங்க. பாப்போமா யாரு இது? ஏ அத்தை நிற்கிறா பார்த்தீங்களா? அவங்க அத்தையா உங்களுக்கு? அங்கே ஃபுல்லாக அப்போ தான் கூட அழுது. முகத்தை கழட்டினா அப்புறம் இன்னும் கூட அழுது. நீங்கள் ஆடையில். சரி, அப்போ இங்கே அத்தை ஆட போறா பாருங்க. ரைட், வாங்க. நீங்கள் ஒன்றும் சொல்லலையே, நீங்கள் மிக்கி விட ஆடுறீங்க. வாங்க. இல்லை இல்லை சொல்லணும், சொல்லியா என்னத்துக்கா நீங்கள் மிக்கி விட ஆடுறீங்க?
தங்கச்சி ஒரு சர்ப்ரைஸாக வரணுமென்று ஆசையில் தான்.
தங்கச்சிக்கு சர்ப்ரைஸாக வரணும்னு ஆசை இல்லை. ஆனால் தங்கச்சி அழுது கொண்டு இருக்கிற அண்டைக்கு. அப்போ ஆடி தான் நீங்கள் என்ன சர்ப்ரைஸ் பண்ண போறீங்களா என்ன? வாழ்த்து சொல்லிட்டீங்களா? Happy birthday.
சரி பாருங்க.
Happy birthday.
சரி, அப்போ நாங்கள் ஆடுவோம் என்ன? ரைட், ஆடுவோமா? நீங்கள் கேட்க வெட்டுங்க, ஒரு பக்கம் ஆடட்டும் என்ன? சரிதான், ரைட், வாங்க.